ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான நெய் சோறும் வெஜிடேரியன் தால்ச்சாவும் தாங்க. அதாவது நான்வெஜ்லாம் போடாமல், எலும்பெல்லாம் போடாமல் வெறும் தால்ச்சா காய்கறி மட்டும் போட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு சட்டி எடுத்துக்கிறேங்க. பிரியாணி சின்ன குண்டா தான். அதில் வந்து நாலு டீஸ்பூன் நெய், நாலு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு பிரியாணி இலை போட்டுக்கலாங்க. நாலு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெயில் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம நல்லா கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் வெங்காயம் போட்டிருக்கிறேன். நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இதை நல்லா வதக்கிக்கலாம். கலர் மாறி ப்ரௌன் கலராக வரணுங்கிற அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தாலே போதும். அப் அப்போ தான் சாப்பாடு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ரைஸ் வந்து கலர் மாறிடும். ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு வதக்கு வதக்கிட்டு மல்லி இலைகளும் புதினாவும் சேர்ந்து ரெண்டு ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற்றிக்கலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்குறேங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை பங்கு தண்ணி வைக்கணும். சீக்கிரமாக சாப்பாடு செஞ்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரத்தில் சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிடும் சீரக சம்பா அரிசியில். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன் இன்னொரு அடுப்பில் நம்ம வந்து தால்ச்சா வச்சிடலாங்க. கடலைப்பருப்பு ஒரு டம்ளர், துவரம்பருப்பு முக்கால் டம்ளர் போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா ரெண்டு எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிடலாம். அது வந்து ஒரு குக்கரில் மாற்றி கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து அரிசி போட்டுடலாம். ஒரே ஒரு தடவை கழுவுனாவே போதுங்க அரிசியை. ரொம்ப நம்ம அழுத்தி தேய்க்கக்கூடாது. அப்போ தான் நல்லா வாசம் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா அரிசி நம்ம நல்லா வாஷ் பண்ணி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தீ வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். ஆனால் ரெண்டு தடவை நம்ம கலரி விட்டால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு தடவை நம்ம வந்து இதை கலரி விடலாம்.
பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ வந்து தால்ச்சாக்கு வந்து சின்ன குண்டா வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா இது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சோடனே ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இது ரெண்டு வதக்கு வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நாலு தக்காளி பழத்தை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். இதையும் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் வந்து தண்ணி விடும். மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், பட்டைகிராம் ஏலக்காய் தூள் வந்து பிரியாணி மசாலா வந்து அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நான் வந்து காய் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூசணிக்காய் மூணு காயும் போட்டிருக்கிறேன். கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து அதை வந்து அதில் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயமும் அதில் போட்டிருக்கிறேங்க, அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அந்த மசாலாலே வேகிற மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா மணமாக இருக்கும் சாப்பாடும் இந்த தால்ச்சாவும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா வெள்ளை வெளியேறுன்னு அப்படியே பொல பொலன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாங்க. இந்த மாதிரி நல்லா ஈவனாக நான் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ஒரு அரிசி வேகாமையும் ஒரு அரிசி வெந்தும் இருக்காது. ஃபைனலாக கொஞ்சம் ஃப்ரைட் ஆனியன்ஸ் போட்டுக்கலாங்க. இது போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காய்கறியெல்லாம் ஒரு ஹாஃப் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து வேக வச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சை மிளகா இப்போ அதில் ஊற்றிக்கலாங்க. இதை ஊற்றிட்டு ஒரு நல்லா அஞ்சாறு கொதி வரட்டும். நல்லா அஞ்சாறு கொதி வரட்டும் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அரை மூடி தேங்காவும் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியும் இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. அடிக்க ஒரு தடவை இந்த மாதிரி கலரி விடணும். ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கறனால சீக்கிரமாக அடி பிடிச்சிடும்.
தேங்காய் ஊற்றிடலாங்க. இப்போது அரை மூடி தேங்காய் ஊற்றினாலே போதுங்க. கொஞ்சமாக புளிக்கரைசல் ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம மாங்காய் போடுறனால புளி ஊற்றினா க புளி வந்து நம்ம கம்மியாக ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டு கொதி வர வந்து வந்ததுக்கப்புறமா மாங்காய் போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான தால்ச்சா ரெடி ஆயிரும். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா ஸோ அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. நல்லா தலப்பில் தலப்பலன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் போட்டோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கரைஞ்சிரும் இல்லைன்னா இப்போ குழம்புல வந்து புளிப்பு அதிகமாயிரும். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான நமக்கு நெய்ச்சோறு.